إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد، وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. يقول الله تبارك وتعالى في محكم التنزيل: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. சர்வ புகழும் இவ்வுலகத்தை படைத்து பரிபாலிக்கும் வல்லவன் ரஹ்மான் அல்லாஹ்வுக்கு என்றென்றும் சொந்தம். அல்ஹம்துலில்லாஹ். சலவாத்தும் சலாமும் இறுதி தூதர் எங்கள் நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேரிலும், அவர்களை பின்பற்றிய உத்தம சஹாபாக்கள், நல்லடியார்கள், கியாம நாள் வரைக்கும் வாழக்கூடிய உண்மை விசுவாசிகள் அனைவர் பேரிலும் என்றென்றும் உண்டாதாக. ஜும்மாவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக இறை இல்லத்திலே ஒன்று கூடியிருக்கும் அன்பு தோழர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எமது வாழ்க்கையில் எவைகளை எடுத்து நடக்கும்படி அல்லாஹ் கட்டளை பிறப்பித்திருக்கிறானோ அவற்றை முடிந்தளவு எடுத்து நடக்கும்படியும், எவற்றை விட்டும் விலகிக் கொள்ளுமாறு தவிர்ந்து கொள்ளுமாறு தடுத்திருக்கிறானோ அவற்றை முற்றுமுழுதாக தவிர்ந்து கொள்ளுமாறும் ஆரம்பமாக ஞாபகமூட்டிக் கொள்கின்றேன். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, உலகத்திலே வாழுகின்ற எங்களிலே அல்லாஹ் மிக நேசம் வைக்கக்கூடியவர்கள் தான் முத்தகீங்கள். அல்லாஹ்வுடைய வலிமார்கள் என்று சொல்லுகின்ற அல்லாஹ்வுடைய நேசத்துக்குரியவர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நேசம் வைக்கிறான். உண்மையிலே அந்த உண்மையான நேசர்களாக இந்த உலகத்திலே நாங்கள் ஒவ்வொருவருமே வாழ்வதற்கு முயற்சி எடுக்க வேண்டும்.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே சொல்லும் பொழுது, அலா இன்ன அவுலியா அல்லாஹி லா ஹௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன். அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், அல்லாஹ்வுடைய நேசர்கள், உண்மையான நேசர்கள், அவர்களுக்கு லா ஹௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன், அவர்களுக்கு பயமோ கவலையோ துக்கமோ எதுவும் வரப்போவதில்லை என்று அல்லாஹ் சொல்கின்றான். சொல்லிவிட்டு அந்த நேசர்களுக்கு இருக்க வேண்டிய பண்புகளை பற்றி அடுத்த வசனத்திலேயே அல்லாஹ் சொல்லும் பொழுது அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், அவர்கள் ஈமான் கொண்டவர்களாக, அல்லாஹ்வை எப்படி ஈமான் கொள்ள வேண்டுமோ அப்படியான ஈமான் கொண்ட உண்மையான விசுவாசிகளாகவும், அதே நேரத்திலே அல்லாஹ்வை எப்பொழுதுமே அஞ்சி நடக்கக்கூடிய சட்டங்களை சத்தியத்தை பேணி நடக்கக்கூடிய விஷயத்தில் அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள் என்று அல்லாஹ் சூசகமாக அந்த ஆயத்தின் தொடரிலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வினால் படைக்கப்பட்ட மனிதர்களில் அதே நேரத்திலே மூமின்களில் ஒரு சாரார் அல்லாஹ்வுடைய நேசர்களாக, அல்லாஹ் நேசம் வைக்கக்கூடிய நல்லவர்களாக இந்த பூமியிலே இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை மாத்திரம் அல்லாஹ் சொல்லி காட்டியிருக்கிறானே தவிர, குறிப்பிட்ட யாரையும் இவர் அல்லாஹ்வுடைய நேசர், இவர் வலி, இவர் ஔலியா, இவர் இப்படிப்பட்ட பண்புள்ளவர் என்று யாரும் இன்னொருத்தரை குறிப்பிட்டு கூறுவதற்குரிய அதிகாரம் யாருக்கும் வழங்கப்படவில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, அதே தொடரிலே நாங்கள் இருக்கின்ற இந்த மாதம் ரபியுல் ஆஹிர் மாதமாக இருக்கிறது. எம்முடைய நாட்டை பொறுத்த மட்டில் நாட்டின் பல பள்ளிவாசல்களுடைய பெயர்கள் முஹ்யித்தீன் மஸ்ஜித் என்ற பெயரிலே இருந்து கொண்டிருக்கிறதை பார்க்கின்றோம். அப்படியான பள்ளிவாசல்களிலேயும் இன்னும் பல பள்ளிவாசல்களிலேயும் இந்த மாதத்திலே முஹ்யித்தீன் அப்துல் காதிருல் ஜீலானி என்ற ஒரு நல்ல மனிதரை பற்றிய புகழ் மாலைகள் பாடப்பட வேண்டும். அவருடைய கராமத்துகளை மக்களுக்கு மத்தியிலே எடுத்து சொல்ல வேண்டும். அவருடைய பேரிலே நார்சாக்களை கொடுத்து மக்கள் அதாவது பசி தீர உண்ண வேண்டும். இப்படியான பல ஏற்பாடுகளை செய்திருக்கின்ற ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு வகையில் நன்மை செய்ய வேண்டும் என்று செய்து கொண்டிருக்கிறார்கள். இதன் மூலமாக அல்லாஹ்வை நெருங்க முடியும். இவைகளை ஓதுவதன் மூலமாகவும் இவர்களுடைய சிறப்புகளை மக்களுக்கு மத்தியிலே போதனை செய்வதன் மூலமாகவும் அதே நேரத்தில் இப்படியான உணவுகளை வழங்குவதன் மூலமாகவும் அதிகமான நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியும் என்ற ஒரு சிந்தனையோடு தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த முஹ்யித்தீன் அப்துல் காதிருல் ஜீலானி என்பவர்கள் இந்த அளவுக்கு புகழப்படக்கூடிய ஒரு மாதத்தில் பிரதானமாக அங்கம் வகிக்கக்கூடிய அளவுக்கு ஏனைய சஹாபாக்கள் கூட புகழப்படாத அளவுக்கு புகழப்படுவதாக இருந்தால் முதலில் அவர் யார் என்பதை நாம் புரிந்து வைத்திருக்க வேண்டும். நாம் அவருடைய தவறான பகுதிகளை, அவரை பற்றி சொல்லப்படக்கூடிய தவறான பகுதிகளை பேசுவதற்கு முன்னால் அவர் யார், அவர் எப்படிப்பட்ட ஒரு மனிதராக வாழ்ந்திருக்கிறார், எங்கே வாழ்ந்திருக்கிறார் என்ற அடிப்படைகளை சுருக்கமாக நாம் புரிந்து வைத்திருக்க வேண்டும். அன்பான சகோதரர்களே, உண்மையிலே அவர்களை பொறுத்த மட்டில் அவர் முஹித்தீன் அப்துல் காதிர் ஜீலானி என்ற பெயர் சூடப்படக்கூடிய அவர்கள் 16ஆம் நூற்றாண்டிலே அவர்கள் வாழ்ந்த ஒரு மனிதராக இருக்கின்றார். உண்மையிலே அவரை பற்றிய பல அறிஞர்கள் அவர் ஒரு இறை விசுவாசியாக, அல்லாவை அஞ்சி நடக்கக்கூடிய ஒரு ஆலிமாக, மக்களுக்கு மத்தியிலே போதனை செய்யக்கூடிய, சத்திய இஸ்லாத்தை மக்களுக்கு எடுத்துச் சொல்லக்கூடிய ஒரு நல்ல மனிதராக வாழ்ந்திருக்கிறார் என்பதை பல அறிஞர்கள் குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். அதற்கு மிக முக்கியமான ஒரு காரணம் அவர்களுடைய கைப்பட எழுதிய அல் ஃபத்ஹுர் ரப்பானி என்ற நூல் இலங்கையிலும் பல அரபு மதரசாக்களிலே, பழமை வாய்ந்த அரபு மதரசாக்களை கூட அங்கே இருந்து கொண்டிருக்கிறது. அல் ஃபத்ஹுர் ரப்பானி என்ற ஒரு நூல் அவர்களுடைய நூலாக இருந்து கொண்டிருக்கிறது, அவர்கள் தொகுத்த ஒரு நூலாக இருக்கிறது. அன்பார்ந்த சகோதரர்களே, அந்த நூலை நாங்கள் ஓரளவுக்கு எங்களுக்கு தெரியாது, அந்த நூல் எங்கிருக்குன்னு தெரியாது என்று கூட நாங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் பல இடங்களில் அது இருக்கிறது. அதை தேடி நாங்கள் படித்து பார்த்தால் அந்த நூலிலே அவர்கள் போதிக்கின்ற போதனைகளை எடுத்து பார்த்தால் சுத்தமான அவர்கள் ஏகத்துவத்தை தான் போதித்திருக்கிறார்கள். அவர்கள் அல்லாவை மாத்திரம் வணங்க வேண்டும், அல்லாவிடத்திலே கையேந்தி பிரார்த்தனை செய்ய வேண்டும், அல்லாஹ் அல்லாத யாரிடத்திலேயும் எதுவும் கேட்கக்கூடாது, இப்படியான அடிப்படைகளைத்தான் அவர்கள் அதிகமாக போதித்திருக்கின்றதை எங்களுக்கு பார்க்கலாம். அதே போன்று அவருடைய பிள்ளைகளுக்கு கூட சில வசியத்துகளை செல்லும் பொழுது அவர்கள் நீங்கள் எந்த ஒரு காரணத்திலேயும் எந்த ஒரு கட்டத்திலேயும் அல்லாவை விட்டும் வேறு யாரிடத்திலேயும் செல்லக்கூடாது போன்ற சிறந்த விடயங்களை போதித்தவர்கள் தான் அவர்கள். அன்பார்ந்த சோழ, இப்படியாக அவர்கள் போதித்தாலும் கூட நாளடைவிலே அவர்களுடைய மரணத்துக்கு பின்னால் உள்ள காலங்களில் அவர்கள் ஒரு நல்ல மனிதராக வாழ்ந்ததை வைத்து பல இட்டுக்கட்டுப்பட்ட கதைகளையும் புராணங்களையும் அன்றைய காலத்திலே வாழ்ந்த ஒரு சிலர்கள் அரபு பாசையிலே தேர்ச்சி பெற்றவர்களாக இருக்கலாம், இப்படிப்பட்ட ஒரு நூலை எழுதி அவர்கள் சொல்லாத, அவர்கள் காட்டாத கராமத்துகள் என்ற பல விடயங்களை அவர்கள் எழுதி வைத்துவிட்டு, அதாவது அதன் மூலமாக சொந்த லாபம் பெறுவதற்கு எழுதி வைத்திருக்கிறார்கள். இன்று நாங்கள் எமது ஊர்களிலே ஆடி பாடி மகிழ்ந்து படிக்கக்கூடிய இந்த முஹித்தீன் மௌலித் என்ற புத்தகம் உண்மையிலே அரபியிலே அது பாடப்பட்டாலும் கூட, அதன் ஹிகாயத்துகள் என்று ஓதப்பட்டாலும் கூட, அவை அனைத்துமே கிட்டத்தட்ட அதாவது பெரும்பாலானவைகள் அங்கே சிறுக்கை போதிக்கக்கூடிய, எந்த ஏகத்துவத்தை போதித்த முஹித்தீன் அப்துல் காதிர் ஜீலானி அதாவது அந்த ஃபத்ஹுர் ரப்பானி எழுதி வைத்தார்களோ அதற்கு நேர் முரணாக அவர்கள் சிறுக்கை போதித்தவர்களை போன்று, மக்களுக்கு மத்தியிலே அல்லாஹ்வுடைய அந்தஸ்தில் தங்களை வைத்து மதித்ததை போன்று, ஏனைய ஊழியாக்களை அவமதித்ததை போன்ற வாசகங்கள் தான் எழுதப்பட்டிருக்கிறது. அவற்றை தான் இன்றைய பள்ளிவாசல்களில் இருக்கின்ற உலமாக்கள் அதே போன்று அதற்கு இடம் கொடுத்து அதற்காக நார்சாக்களை ஏற்பாடு செய்து அதற்காக ஊர்களிலே கொண்டாட்டங்களை கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய பொறுப்புதாரிகள் கூட அவர்கள் இப்படியான தவறான விடயங்களைத்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் உண்மையிலே அந்த நூலில் இருந்து ஒரு சில விடயங்களை தெளிவாக நாங்கள் படித்து பார்த்தால் அவைகள் என்ன சொல்கின்றன என்பதை நாம் ஓரளவுக்கு புரிந்து கொள்ளலாம். அன்பார்ந்த சகோதரர்களே, அந்த நூலிலே குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சில விடயங்களை மாத்திரம் சுருக்கமாக இந்த இடத்திலே சொன்னால் அது மிக பொருத்தமாக இருக்கும் என்பதற்காக வேண்டி இந்த இடத்திலே நான் ஞாபகப்படுத்துகிறேன். அன்பார்ந்த சகோதரர்களே, அந்த நூலிலே பல பக்கங்களாக எழுதப்பட்டிருக்கக்கூடிய அந்த நூலில் பல ஹிகாயத்துகள் எழுதி வைத்திருக்கிறார்கள். எங்களுக்கு தெரியும், எங்களுடைய ஊர் பள்ளிவாசல்லையோ இன்னும் பல பள்ளிவாசல்லையோ வஹுக்கிய வஹுக்கிய என்ற வார்த்தையோடு அந்த ஹிகாயத்துகளை வாசிப்பார்கள். அந்த ஹிகாயத்துகள் வாசிக்கப்பட்டு முடிந்ததுக்கு பின்னால் அங்கே ரலியல்லாஹு அன்ஹு ஒன்றோ ஏதோ ஒன்றை சொல்லிவிட்டு அதனுடைய பாடல்களை பாடுவார்கள். பெரும்பாலும் அந்த ஹிகாயத்துகளிலே சொல்லப்பட்ட ஹிகாயத் என்பது கதைகள். அந்த கதைகளிலே முஹிதீன் அப்துல் காதிர் ஜீலானி அவர்கள் ஆற்றிய அந்த கராமத்துகள் என்ற கதைகளிலே வரக்கூடிய செய்திகளைத்தான் அங்கே பாடலாக படித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த ஹிகாயத்துகளிலே ஓரிரண்டை நான் சொல்கிறேன். இதை ஓதக்கூடிய உலமாக்களிடத்திலே போய் இந்த பக்கத்திலே இப்படியாக இருப்பதாக கேள்விப்பட்டேன், இது உண்மையா என்றை கேள்வி பாருங்கள். நான் பக்கத்தோடு சொல்கிறேன். அந்த முஹிதீன் மௌலிது கிதாபு தற்பொழுது எந்த பள்ளிவாசலிலே பாடப்படுகிறதோ அந்த பாட புத்தகத்திலே இருக்கக்கூடிய அந்த கிதாபிலே இருக்கக்கூடிய பக்கத்தில் இப்படி வருகிறது என்பதை நான் சொல்கிறேன். அதையே படிக்கின்ற ஓதுகின்ற அந்த உலமாக்களிடத்திலே போய் கேளுங்கள், உண்மையிலே நீங்கள் ஓதக்கூடிய புத்தகத்திலே இத்தனையாம் பக்கத்திலே இப்படி வருகிறதா, இது சாதாரணமான விடயமா என்பதை கேட்டு பாருங்கள். உதாரணத்துக்கு ஒரு சில விடயத்தை சொல்கிறான் அந்த சோதரர்களே. முதலாவது 11ஆம் பக்கம், அந்த மௌலிது கிதாபிலே இருக்கக்கூடிய 11ஆம் பக்கத்திலே அவர்கள் அந்த ஹிகாயத்தால் எழுதப்பட்டிருக்கக்கூடிய செய்தியை பார்க்கின்ற பொழுது துக்கிரா ஃபி ஹுலாசத்தில் மகாஃபிர் என்று வரக்கூடிய அந்த செய்தியிலே அதாவது எழுதி காட்டுகிறார்கள், இந்த இமாம் இந்த முஹைதீன் அப்துல் காதிர் ஜீலானி அவர்கள் வஹுவ வலியுல் கௌனைன், இவர்கள் சாதாரணமான ஆள் அல்ல. வலியுல் கௌனைன், கௌனைன் என்றால் யார்? சாதாரணமாக மதரசாக்களிலே படிக்கக்கூடிய சிறிய பிள்ளைகளுக்கும் தெரியும், வானம் பூமி இரண்டையும் சுட்டி காட்டக்கூடியதான் கௌனைன் என்று சொல்வார்கள். எனவே இவர்களை பொறுத்த மட்டில் இந்த முஹிதீன் அப்துல் காதிர் ஜீலானி சாதாரண ஒரு வழி அல்ல, இவர்கள் வானத்துக்கும் பூமிக்குமான ஒரு வழி என்பதான வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இரண்டாவது சகலைன் என்று சொன்னாலும் எல்லோருக்கும் தெரிஞ்சதுதான், மனிதர்கள் ஜின்களை குறிப்பிடக்கூடியதான் சகலைன். இறைச்சிக்கு தேடுவதற்கு மிக தகுதியானவர்கள் ஜின்கள் மனிதர்கள் அனைவர்களையும் இவர்கள் தான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அன்பார்ந்த சோழ, இந்த ரெண்டு வார்த்தைகளுமே மிக பயங்கரமான வார்த்தைகள். அல்லாஹ்வை தவிர வேறு யாரிடத்திலையும் இறைச்சிக்கு தேட முடியாது. அருமை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே கூட இறைச்சிக்கு தேட முடியாது. அப்படியாக இருக்கின்ற பொழுது கௌது சகலைன் என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறதை பார்க்கலாம். இதே போன்று அதிலே சொல்லப்பட்டிருக்கிறது வலஹு மினல் கராமாத்தி மாலா யுஹ்ஸா. அந்த முஹிதீன் அப்துல் காதிர் ஜீலானிக்கு எண்ணிக்கை இல்லாத அளவு, கணக்கெடுக்க முடியாத அளவு கராமத்துகள் நடந்திருக்கின்றன என்று எழுதியிருக்கிறார். இது பக்கத்தை சொல்லித்தான் சொல்கிறேன், யாரிடத்திலையும் போய் கேட்கலாம். 11வது பக்கத்திலே இருக்கிறது. அதே போன்று வமின் ஹவாரிக்கில் ஆதாத்தி மாலா யுஸ்தப்சா, கூறி முடிக்க முடியாத அளவுக்கு வளமைக்கு மாற்றமான நிகழ்வுகள் அவரிடத்தில் நடந்திருக்கிறது சொல்லி காட்டுகிறார். இப்படியாக பல விஷயங்களை சொல்லி அதே பக்கத்திலே வரக்கூடிய ஒரு செய்திதான் மின்ஹா மா ருவி அன் அப்துல் ரஸாக். அந்த அப்துல் ரஸாக் என்பவர்கள் சொல்லக்கூடிய செய்தியாக சொல்கிறார்கள், குந்து இமாம் முஹிதீன் அப்துல் காதிர் ஜீலானி அவர்கள் சொன்னதாக சொல்கிறார்கள், நான் 10 வருடத்தை சேர்ந்த ஒரு சிறுவராக இருக்கிறேன், 10 வயசு எனக்கு. அந்த நேரத்திலே அரல் மலாயிகத் தம்ஷி ஹோலி பிஇத்னில்லா, நான் பார்க்கிறேன் மலக்குமார்கள் எனக்கு பக்கத்தால் நடந்து போய் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் சாதாரணமான விஷயம் நினைத்து தான் ஓதிக்கொண்டிருக்கிறார்கள், பொருள் தெரியாமல் ஓதிக்கொண்டிருக்கிறார்கள். மலக்குமார்கள் ரசூலுல்லாவோடு கூட ஒரு சில சந்தர்ப்பங்களை அல்லாஹ் காண்பித்தான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை தவிர, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போகும் பொழுது வரும் பொழுதெல்லாம் மலக்குமார்கள் சொல்கிறார் எங்கேயும் கிடையாது. சஹாபாக்களோடு நடக்கவில்லை அப்படி. ஆனால் இவர் சொல்கிறார், முஹித்தீன் அப்துல் காதிர் ஜீலானி அவர்கள் சொன்னதாக சொல்கிறார்கள், நான் அதாவது மலக்குமார்கள் என்னை சூழ நடந்து போவதை நான் பார்த்தேன். வஅஸ்மாஹும் யகுலூன லிஸ்பியான் மக்தப் இஃப்ஸஹு லிவலியில்லாஹ். அந்த மலக்குமார்கள் சொல்வதை நான் கேட்கிறேன். பள்ளிக்கூட சிறுவர்கள் பள்ளிக்கூடத்தில் இருக்கின்ற பொழுது இதோ வெளிவருகிறார், வலியுல்லா வருகிறார், நீங்கள் இடம் கொடுங்கள், இடம் கொடுங்கள் என்று சொல்வதை என் காதினால் கேட்டதாக சொல்லி காட்டுகிறார். சுபஹானல்லாஹ். இது சாதாரணமான ஒருவருக்கு கூட விளங்க மாட்டார், இது பொய் என்று, ஒரு இட்டுக்கட்டப்பட்ட செய்தி என்று இதைத்தான் ஓதுகிறார். இதற்காக வேண்டித்தான் ஊதுபத்தி சாம்பிராணி புகைகளை படித்து புகைத்து அங்கே கையேந்தி துவா கேட்டுக் கொண்டிருக்கிறார். அன்பார்ந்த சோழே, அதே போன்று அதனுடைய தொடரிலே சொல்கிறார்கள், அப்துல்லா இப்னு சுலைமான் என்று சொல்லக்கூடியவர்களை தொட்டு அறிவிக்கிறார்கள். அவர்கள் சொல்கிறார்கள், காலத் உம்மு ஷேக் ஃபாத்திமா, அப்துல் காதிர் ஜீலானி அவர்களுடைய தாய் ஃபாத்திமா அவர்கள் சொல்கிறார்கள், பொதுவாகவே பகல் காலங்களிலே இந்த முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி குழந்தையாக இருக்கின்ற பொழுதே மார்பிலே பால் குடிக்க மாட்டார்கள். குழந்தையாக இருக்கிற பால் குடிக்கின்ற வயதிலேயே அப்படித்தான் இருந்தார்கள். அந்த வயதில் இருக்கின்ற பொழுது ஒரு நாள் தினம் அந்த ஊரிலே பகதாதிலே மேகமூட்டம் வந்து மழைக்காலம், எனவே பிறை தென்படவில்லை. என்ன செய்தார்கள்? உடனே இந்த ஃபாத்திமா தாயிடத்திலே வருகிறார்கள். ஃபஸஅலூனி, அவர்கள் சொல்கிறார்கள், இடத்திலே கேட்டார்கள், அந்த பிள்ளை என்ன எப்படி இருக்கிறது? ஃபகுல்து லஹும் இன்னஹு லம் யல்கம் யௌம சதியா. நான் சொன்னேன், என் குழந்தை முஹியுத்தீன், அதாவது என் குழந்தை, அந்த குழந்தை என்னுடைய மார்பிலே பால் உறிஞ்சி குடிக்கவில்லை இன்றைக்கு. உடனே முடிவெடுக்கிறார்கள், சும்மத்தலஹ அன்னதாலிக்கல் யௌம காணமின், ரமலான் மாதம் ஆகிவிருக்கிறது என்று முடிவெடுத்து ஊரிலே ரமலான் ஆரம்பித்து விட்டார். நடக்க முடியுமா சகோதரர்களே? ஒரு குழந்தை பால் குடிக்கவில்லை என்பதை வைத்து ஒரு ஊரிலே ரமலான் ஆகிவிட்டது தீர்மானிக்க முடியுமா? மார்க்க சட்டமா? எங்கே இருக்கிறது? கேட்டு பாருங்கள். இது வரக்கூடிய 12ஆம் பக்கத்திலே சோதரர்களே. இதே போன்று பார்க்கின்றோம். இன்னும் பல கட்டுக்கதைகளை எங்களுக்கு சொல்லலாம். இந்த இடத்திலே முழுமையாக சொல்லிக்கொள்ள முடியாது. சுருக்கமாக ஒரு விடயத்தை சொல்லி காட்டுகிறேன். அடுத்ததாக சொல்கிறார்கள், 16வது பக்கத்திலே வரக்கூடிய ஒரு ஹிகாத், வஹுக்கி என்று ஆரம்பிக்கக்கூடிய ஒரு ஹிகாத். அதிலே சொல்கிறார்கள், காலத்லி பக்கரத்துன் ஹாரிசுல் ஃபிஸ்ஸவாத். முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானிடத்திலே ஒரு மாடு பேசுகிறது. என்ன சொல்கிறது என்றால், வஅன லஹா யோம் அரஃபசாத், அரஃபாவுடைய நாளிலே நான் அந்த அரஃபாவுடைய இடத்திலே இருந்தேன், என்னை மக்கள் துரத்தி விட்டார்கள் என்று சொல்லிய பொழுது அந்த முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானியை பார்த்து அவர் அந்த மாடு பேசிதாம், மா லிஹாதா ஹுலித்த வலா பிஹாதா உமிர்த்த யா அப்துல் காதிர், அப்துல் காதிரே, உங்களை இதற்காக வேண்டி படைக்கப்படவும் இல்லை, உங்களுக்கு இப்படி ஏவப்படவும் இல்லை என்று மாடு அவரோடு பேசியதான ஒரு செய்தி எழுதி வைத்திருக்கிறார்கள். உண்மையிலே கட்டுக்கதையாக ஒரு புனையப்பட்ட செய்தியாக இருந்து கொண்டிருக்கிற என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்த சோழே, அதே போன்றுதான் அதே பகுதியிலே 17வது பக்கத்திலே வரக்கூடிய செய்தி, அவர்கள் சொல்கிறார்கள், மா சபபு தலக்குபிக பிமுஹியுத்தீன் லகபன் ஹாலியா. அவர்களிடத்திலே போய் கேட்கிறார்கள், உங்களுக்கு எப்படி முஹியுத்தீன் என்ற பெயர் வந்தது? முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானிடத்திலே போய் கேட்கிறார்கள், நீங்கள் அப்துல் காதிர் உங்களுக்கு எப்படி இந்த முஹியுத்தீன் என்ற பெயர் வந்தது என்று கேட்ட பொழுது அவர்கள் சொல்கிறார்கள், ஃபகால ரஜஅத்து மின் சியாஹதி லிபகதாத ஹாஃபியா. அவர்கள் சொல்கிறார்கள், எனது ஒரு பயணத்தை நான் வெளியே ஊருக்கு போய் ஒரு பயணத்தை முடித்துக்கொண்டு ஊருக்கு வந்தேன். வந்த நேரத்திலே ஒரு நோயாளி அங்கே சாய்ந்து கொண்டிருக்கிறார், எழும்ப முடியாத ஒரு நோயாளி.
அவருடைய முகத்தை பார்த்தால் மிகவும் அலங்கோலமான கலர் மாறிய ஒரு நோயாளியாக இருக்கிறார். அந்த நேரத்திலே நான் என்ன செய்தேன் என்று சொன்னால், ஃபசல்லம் அலைய வசல்லம் அலை, நான் அவருக்கு சலான் சொன்னேன், அவரும் எனக்கு பதில் சொன்னார். ஃபகால அஜ்லிஸ்னி, அந்த நோயாளி என்னை பார்த்து சொன்னார், என்னை உட்கார வையுங்களே, நான் அதாவது உட்கார முடியாமல் இருக்கிறேன், என்னை கொஞ்சம் பிடிச்சி உட்கார வையுங்கள் என்று சொன்னேன். ஃபஅஜ்லஸ்துஹு, அந்த அப்துல் காதிர் அவர்கள் சொல்கிறார்கள், நான் அவரை எப்படி தூக்கி அப்படியே உட்கார வைத்து விட்டேன். ஃபலமா ஜசதுஹு வசார லௌனுஹு சாஃபியா, அவருடைய உடம்பு அப்படி எப்படி நோயாளியாக இருந்தாரோ, எப்படி உடம்பிலே சதைகளும் முள்ளுமா இருந்ததோ அதெல்லாம் நீங்கி அவர் அப்படி ஒரு நல்ல ஒரு மனிதராக, நிறம் நல்ல நிறமாக மாறி அவர் எழுந்து விட்டார். அந்த நேரத்திலே அந்த முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானியை பார்த்து, அப்துல் காதிர் அந்த நேரத்திலே அவரை பார்த்து அந்த நோயாளி கேட்கிறார், அத்தாரிஃபுனி, என்னை தெரியுமா உங்களுக்கு, என்னை எழுப்பி விட்டீங்களே, என்னை யாருன்னு தெரியுமா என்று கேட்ட பொழுது, ஃபகுல்துலா, உங்களை என்ன தெரியாதே என்று அந்த அப்துல் காதிர் சொல்கிறார். ஃபகால அனத்தீன் குந்த் தாசிரன் வாஹியா, அந்த நேரத்திலே அந்த நோயாளி சொல்கிறார், நான் தான் தீன், நான் தான் மார்க்கம், நான் கவனிப்பாரற்றி நோயாளியை போன்று பலமிழந்திருந்தேன், என்னை நீங்கள் தூக்கிவிட்டீர்கள், மார்க்கத்தை தூக்கிவிட்டீர்கள் என்று உங்களுக்கு முஹியுத்தீன் என்று, அதாவது ஃபகத் அஹ்யானி அல்லாஹு பிக, என்னை அல்லாஹ் உங்களின் மூலமாக தூக்கி எழுப்பி வைத்து விட்டான் என்பதாக சொல்ல, அந்த முஹியுத்தீன் பில் யகீன், நீங்க தான் உண்மையிலே முஹியுத்தீன் என்று சொல்லி அன்றிலிருந்து தான் பெயர் வந்ததாகவும் சொல்லிவிட்டு அவர்கள் சொல்கிறார்கள். அதுக்கு பின்னால் அந்த முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி சொன்னார்களாம், நான் பள்ளிவாசலுக்கு சென்றேன், அங்கே பள்ளிவாசலுக்கு போனதுக்கு பின்னால் யா சையதி முஹியுத்தீன் என்று மக்கள் எல்லாம் என்னை பார்த்து சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள். தொழுகை முடிந்ததற்கு பின்னால் எல்லோரும் என்னை வந்து சூழ்ந்து கொண்டு என்னை முத்தம் கொடுத்து முஹியுத்தீன் முஹியுத்தீன் என்று சொல்லி சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள். சுபஹானல்லாஹ், எவ்வளவு பெரிய அதாவது மோசமான பொய்யான ஒரு கட்டுக்கதையை கட்டி வைத்திருக்கிறார்கள். இந்த கதையைத்தான் சதைக்க யாதல் கராம் இலா கியாசில் அனாம் என்று பாடக்கூடிய ஒரு பாடலாக அந்த கவிஞர் அதை பாடியிருக்கிறார். அன்பார்ந்த சகோதரர்களே, நேரம் போதாது என்பதற்காக மிக மோசமான, அதாவது ஈமானை கூட இழக்கக்கூடிய மோசமான வார்த்தைகள் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விடயத்தை மாத்திரம் சொல்லி நான் முடித்துக் கொள்கிறேன். அன்பார்ந்த சகோதரர்களே, அதாவது 30வது பக்கத்தை எடுத்து பாருங்கள். முஹியுத்தீன் மௌலிது கிதாபிலே 30வது பக்கத்திலே எடுத்து பாருங்கள். அந்த பக்கத்திலே இருக்கிறது வான் ஷேக் சதக்கா. சதக்கா என்று சொல்லக்கூடியவர் சொல்கிறார், கால ஷேக் ரலியல்லாஹு அன்ஹு அலா ரூசுல் அஷ்ஹாத், மக்களுக்கு முன்னிலையிலே முஹித்தீன் அப்துல் காதிர் ஜீலானி சொன்னதாக சொல்கிறார்கள், மா தத்லு ஷம்சு ஹத்தா துஸல்லிம அலை. முஹித்தீன் அப்துல் காதிர் ஜீலானி சொல்கிறார்களாம், சூரியன் உதிப்பதற்கு முன்னால் எனக்கு சலாம் சொல்லாமல் உதிப்பதில்லை, எனக்கு சலாம் சொல்லாமல் உதிப்பதில்லை. ஒத்துஹ்பிருனி பிமா யஜ்ரி ஃபில் பிலாத், ஒவ்வொரு ஊர்லையும் என்ன நடக்கப் போகிறது என்பதை எனக்கு அறிவிக்காமல் விட்டதில்லை. வதஜீஉ ஸனா வத்துஹ்பிருனி பிமா ஃபீஹா யஜ்ரி மினல் அக்தார். ஒவ்வொரு வருஷம் ஆரம்பிக்கின்ற பொழுது அந்த வருடத்தில் என்ன நடக்கப் போகிறது என்பதை எனக்கு எடுத்து காட்டப்படுகிறது. இப்ப நிறைய செய்திகள் சகோதரர்கள், எங்களுக்கு அவசியம் கிடையாது, இவை அனைத்தையும் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. கடைசியாக அதாவது வைத்தத்தி ரப்பி, அல்லாஹ்வின் மீது சத்தியமிட்டு அவர்கள் சொன்னார்களாம், அல்லாஹ்வின் கண்ணியம் மீது சத்தியமாக அவர்கள் சொன்னார்களாம், இன்ன சுஅதா வல் அஸ்கியா யுரதுன அலை, நல்லவர்களும் கெட்டவர்களும் எனக்கு முன்னால் எடுத்து காட்டப்படுகிறார்கள். சாதாரண ஒரு மனிதராக வாழ்ந்துவிட்டு மரணித்திருக்கக்கூடிய இந்த அப்துல் காதிர் ஜீலானிக்கும் இப்படிப்பட்ட அல்லாஹ்வோடு சம்பந்தப்பட்ட, அல்லாஹ்வுடைய தனிப்பட்ட அறிவோடு சம்பந்தப்பட்ட விடயங்கள் எல்லாம் இவருக்கு இருக்கிறது என்று சொல்லி இது அதாவது இப்படியாக எழுதப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, அந்த முஹித்தீன் அப்துல் காதிர் ஜீலானி சொன்னார்களாம், வஅன காயிசுன் ஃபீ பிஹார் இல்மில்லாஹில் கதீம், பூர்வீகமான அல்லாஹ்வுடைய அறிவு கடலிலே நான் நீந்திக் கொண்டிருக்கிறேன். சுப்ஹானல்லாஹ், ஷிர்க் சகோதரர்கள். அல்லாஹ்வுக்கு மாத்திரம் சொந்தமான அறிவு ஒன்று அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லக்கூடிய சில விடயங்களை அல்லாஹ் இந்த உலகத்திலே வாழ்ந்த எல்லா தக்வாதாரிகளுக்கும் மிக உயர்ந்தவராக வாழ்ந்த அருமை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் தெளிவுபடுத்தவில்லை. லௌஹுல் மஹ்ஃபூலுடைய அறிவு எனக்கு இருக்கிறது என்று சொன்னதாக அந்த புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இதைத்தான் பாடுகிறார்கள், இதற்காக வேண்டித்தான் நேதம் இருக்கிறார்கள், இதைத்தான் ட்ரஸ்டிமார்கள் பள்ளிவாசல்ல மிகவும் ஆரவாரமாக இந்த முஹித்தீன் மௌலிதை ஓத வேண்டும் என்று செய்கிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் சோர்லே. ஈமான் இல்லாத, தக்வா இல்லாத ஒரு வழி இந்த உலகத்திலே வாழ முடியாது. எனவே அன்பான சொல்லே, முஹித்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ஒரு நல்லவராக வாழ்ந்திருக்கலாம், அவருடைய நல்ல போதனைகள் இருக்கின்றன. எனவே உண்மையான அந்த போதனைகளை நாங்களும் அறிந்து எம்முடைய வாழ்க்கையிலே உண்மையான ஈமானோடு வாழ்ந்து உண்மையான ஈமானோடு மரணிப்பதற்கு முயற்சி செய்வோம். வல்ல ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் அருள் பாலிப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். அன்பார்ந்த சகோதரர்களே, எம்முடைய பல குடும்பத்தார்கள், எம்முடைய சகோதரர்கள், எங்களுடைய நண்பர்கள், எம்மோடு இருக்கக்கூடிய எம்முடைய தொழில்களோடு சம்பந்தப்பட்ட பல சகோதரர்கள் இது போன்ற விடயங்களிலே தவறுதலாக அவர்களுக்கே தெரியாது, அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் இதிலே அதிகமான நன்மைகள் இருக்கிறது, இவற்றின் மூலமாக முஹிதீன் அப்துல் காதிர் ஜீலானி அவர்கள் நாங்கள் நேசம் கொண்டு அல்லாவை நெருங்கலாம், நாளைய மறுமையிலே அவர்கள் எங்களுக்காக வேண்டி உதவி செய்யலாம் என்ற கற்பனைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்களை தட்டி நாங்கள் ஒரு நாளாவது சொல்லியிருக்கிறோம். எங்களுடைய பொறுப்பில்லையா? எங்களோடு இருக்கக்கூடியவர்களோடு நாங்கள் தொழில் செய்கின்றோமே, அவர்கள் இந்த தவறில் ஈடுபடுகிறார்களே என்று அவர்களை பார்த்து உண்மையாகவே இந்த கிதாபிலே இவைகள் தான் இருக்கிறது என்பதை நீங்கள் ஒரு நாளாவது ஒரு ஆலிமிடத்தில் போய் கேட்டு பாருங்கள் என்று நாங்கள் சொல்லியிருக்கிறோமா? இல்லாவிட்டால் நாங்கள் குற்றவாளிகள் சகோதரர்கள். வதஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உத்வான். அல்லாஹ் அல் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான், நீங்கள் நல்ல காரியங்கள், இறையச்சமுள்ள விடயங்களுக்காக வேண்டி உதவியாளர்களாக இருங்கள், பாவங்கள் எல்லை மீறக்கூடிய விடயங்களில் உதவி செய்யாதீர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். எனவே அன்பான சகோதரர்களே, இதே சகோதரர்கள் இந்த எல்லை மீறிய உகப்பு தான் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி அவர்களுடைய மீது எல்லை மீறிய உகப்பின் காரணமாகத்தான் எத்தனையோ வயதுக்கு வந்த வயோதிப பெண்கள் இன்று கூட ஏதோ ஒரு பிழை நடந்து விட்டால், ஏதோ ஒரு கஷ்டம் வந்து விட்டால் யா முஹ்யித்தீன், யா முஹ்யித்தீன் என்று பாடக்கூடியவர்கள், சொல்லக்கூடியவர்கள், கஷ்டமான நேரங்களில் அழைக்கக்கூடியவர்கள் இல்லாமல் இல்லை சகோதரர்கள். அல்லாஹ்வை அழைக்க வேண்டிய இடத்தில் வைத்து அந்த முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானியை அழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அது மாத்திரமல்ல சகோதரர்களை, மையத்து வீடுகளிலே பார்க்கின்றோம், கௌதுல் வரா யா தஸ்தகீர் யா முஹியுத்தீன் என்ற பாடலை படிக்கின்றார்கள். கௌதுல் வரா அன்பார்ந்த என்ன அதிலே சொல்லப்பட்டிருக்கிறது, அதன் தமிழ் மொழிபெயர்ப்போடு சேர்ந்து படிக்கிறார்கள். நாளைய மறுமையிலே கை தாங்கும் முஹியுத்தீனே, எங்கே கை தாக்கப் போகிறார்கள்? யாருடைய கை தாங்கப் போகிறார்கள்? அவர்களே யா நஃப்சி யா நஃப்சி என்று தன் நிலைமையை பற்றி அல்லாஹ்விடத்திலே முறையிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி அவர்களிடத்திலே எங்களுக்காக வேண்டி கையேந்துங்கள் என்று சொல்வோம் என்று சொன்னால், நீங்கள் நாளைய மறுமையிலே எங்களுக்காக வேண்டி உதவி செய்வீர்கள் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய பரிதாபமான இணை வைக்கக்கூடிய செயலாக இருந்து கொண்டிருக்கிற என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்பான சகோதரர்களே, சுருக்கமான ஒரு விடயங்களை மாத்திரம் சொன்னேன். இந்த புத்தகத்துடைய விளக்கங்களை எடுத்து படியுங்கள் என்று எங்களுக்கு தாராளமாக நெட்டிலே இன்னும் பல வாய்களிலே அதனுடைய புத்தகங்களை எடுத்து உண்மையான இதனுடைய மொழிபெயர்ப்பை எடுத்து வாசித்து பார்த்தால் எங்களுக்கு புரிந்து கொள்ளலாம். எனவே யாரெல்லாம் இந்த உலகத்திலே வாழுகின்ற காலத்திலே ஈமானோடு வாழ்ந்து கலிமாவோடு இந்த உலகத்தை விட்டும் பிரிந்து அல்லாஹ் அவர்களை பொருந்திய நிலைமையில், நாங்களும் அல்லாஹ்வை பொருந்திய நிலைமையில் மௌத்தானால் மாத்திரம்தான் நாளைய மறுமையிலே சுவர்க்கம் இருக்கிறது. ஏதோ எங்களுடைய கட்டித்தனத்திலே அடுத்தவர்களுக்காக நாங்கள் பெரிய பாடம் போட்டு விட்டோம் என்பதற்காக வேண்டி முழு ஊரையும் கொடிகளாலும் அலங்கார மின் விளக்குகளாலும் நாங்கள் தோடனை செய்து விட்டோம், அலங்கரித்து விட்டோம், நாங்கள் வெற்றி பெற்று விட்டோம் என்று தம்பட்டம் அடிக்க முடியுமே தவிர அது உயிர் இருக்கும் வரைக்கும் தான் சகோதரர்களே அந்த தம்பட்டம். நாளைய மறுமையில் செல்லா காசாக எம்முடைய வணக்க வழிபாடுகள் தூசாக பறந்துவிடும் நாளையில் நாங்கள் கை சேதப்பட வேண்டி ஏற்படும் என்ற உண்மையை நாங்கள் புரிந்து எங்களுடைய வாழ்க்கையை அல்லாஹ்வுக்கு பொருத்தமான வாழ்க்கையாக, ஓலியாக்களை எப்படி மதிக்க வேண்டுமோ அந்த இடத்தில் வைத்து மதிக்கக்கூடிய நல்ல மக்களாக வாழ்ந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தருவானாக. யா அல்லாஹ், பாவங்களை மன்னித்துக் கொள்வாயாக. பெற்றோர்கள், உஸ்தாமாருடைய குடும்பத்தாருடைய பாவங்களை மன்னித்துக் கொள்வாயாக. எங்கெல்லாம் முஸ்லிம்கள் வாழ்கிறார்களோ அங்கெல்லாம் முஸ்லிம்களுக்கு நிம்மதியான வாழ்க்கையை கொடுப்பாயாக. கசாவிலே முஸ்லிம்களுக்கு யா அல்லாஹ் நிம்மதியையும் விடிவையும் கொடுப்பாயாக. அகுலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வலக்கும் வலில் முஸ்லிமீன அஜ்மஈன் வஸ்தக்ஃபிரூஹ் இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம்.